சீனியர் சிட்டிசன்ஷிப் ஆக்டில் வந்து ஒரு செட்டில்மெண்ட்டை கேன்சல் பண்ணுறதற்கும் அந்த ப்ராப்பர்ட்டியை திருப்பி சீனியர் சிட்டிசனுக்கே மாற்றி கொடுக்கறதுக்கும் அந்த சீனியர் சிட்டிசன் ட்ரிபுனலுக்கு பவர் இருக்கா இல்லையா அப்படின்றத பற்றி ஒரு Supreme Court latest judgment Urmila Dixit versus Sunil Saran Dixit ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது இப்போ இந்த மா இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. Twenty twenty five live law Supreme Court three. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுறோம். வணக்கம், நான் உங்கள் ரசியா கலி. சீனியர் சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் செட்டில்மெண்ட் டீட் எழுதி வைக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து அந்த பிள்ளைங்க கவனிக்கலை, அவங்கள மெயின்டைன் பண்ணல அப்படின்னா கேன்சல், அதாவது அந்த செட்டில்மெண்ட் டீடை கேன்சல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. That is section twenty three of the the Senior Citizen Act, section twenty த்ரீல. ஸோ அந்த மாதிரி அதுக்கு வந்து என்ன ரெண்டு கண்டிஷன்ஸ் சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து அந்த செட்டில்மெண்ட் டீடில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, செட்டில்மெண்ட் டீடில் வந்து ஒரு கண்டிஷன் இருக்கணும், என்ன மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற ஒரு கண்டிஷன் அவங்க ஸ்டிப்புலேட் பண்ணியிருக்கணும். ரெண்டாவது அதை அதுபடி அவங்க மெயின்டைன் பண்ணலை, பிள்ளைங்க மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீ இன்வோக் பண்ணி அந்த செட்டில்மெண்ட் டீடை கேன்சல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு இந்த அந்த பவருக்கு, அந்த ட்ரிபுனலுக்கு பவர் இருக்குது. இப்போ நம்ம சென்னையில் பொறுத்த வரைக்கும் கலெக்டர் தான் ஒரு ட்ரிபுனலை கன்சிடர் பண்ணுறாங்க. அவங்ககிட்ட மனு மனு போட்டு இந்த மாதிரி இந்த செட்டில்மெண்ட் டீடை கேன்சல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனு போடுறதுக்கு அந்த ப்ரொவிஷன் எனேபிள் பண்ணுது. இந்த இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Justice C T Ravikumar and Justice Sanjay Karol வந்து அவங்க கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீனியர் சிட்டிசனுக்கு ரொம்ப ஃபேவரபுளான ஒரு விஷயம். இந்த கேஸை பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி அப்பா வந்து பொண்ணு பையனுக்கு வந்து செட்டில்மெண்ட் டீடு எழுதி வைக்கிறாரு. அந்த செட்டில்மெண்ட் டீடு எழுதி வச்சுட்டு பையங்க அந்த பிள்ளைங்க அதை மெயின்டைன் பண்ணல. அவங்க சார்பாக வந்து ஒரு ப்ராமிசர் நோட்டு வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அந்த ப்ராமிசர் நோட்டில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த settlement deed is registered, promissory note தனியாக வராது. அதில் நோட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு நான் உங்களை மெயின்டைன் பண்ணணும், நீ மெயின்டைன் பண்ணலைன்னா நான் எனக்கு வந்து அந்த செட்டில்மெண்ட் டீடை கேன்சல் பண்ணுறதுக்கு எனக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்டு அது கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, இந்த ட்ரிபுனலில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. பையன் சார்பாக வந்து அந்த டாக்குமெண்ட்டை டிஸ்பியூட் பண்ணுறாங்க. நான் அப்படி ஒன்றும் எழுதி கொடுக்கல, செட்டில்மெண்ட் டீட் மட்டும் தான் என் பேரில் எழுதி வச்சாங்களே தவிர இந்த மாதிரி செட் நான் அவரை மா கவனிக்கலைன்னா எனக்கு அந்த டாக்குமெண்ட்டை கேன்சல் பண்ணலாம் அப்படின்ட்டுலாம் நான் எழுதி கொடுக்கல, அந்த settlement deed forged, I mean இந்த ப்ராமிசர் நோட் ஃபோர்ஜடு அப்படின்னு சொல்லி சொல்லி டிஃபெண்ட் பண்ணுறாங்க. ஸோ கீழ்கோர்ட்டில் விசாரணை பண்ண அந்த ட்ரிபுனல் என்ன உத்தரவு போடுறாங்கன்னா, அது வந்து அவங்களுக்கு நீ மெயின்டைன் பண்ணுற எழுதி கொடுத்துருக்காங்க, நீ அதை வந்து கோர்ட் வந்து ட்ரிபுனல் வந்து என்ன பண்ணுது, செட்டசைட் பண்ணிடுது. இந்த நீங்கள் கொடுத்த அந்த செட்டில்மெண்ட் டீடை கேன்சல் பண்ணிவிட்டு அந்த கிஃப்ட் டீடை கேன்சல் பண்ணிடுறாங்க. ஸோ அது அகெயின்ஸ்டாக வந்து ஒரு சிங்கிள் ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. ஹைகோர்ட்டில் போனால் அந்த சிங்கிள் ஜட்ஜ் என்ன பண்ணுறாங்க, கீழ் கோர்ட்டில் கொடுத்த ட்ரிபுனல் கொடுத்த ஆர்டர் சர்வீஸ் மெயின்டைன் பண்ணிட்டு தான் அந்த கீழ்கோர்ட்டை ரத்து பண்ண செட்டில்மெண்ட் ரேட்டை ஸ்கிரிப்டை ரத்து பண்ண ரத்து பண்ண சரிதான்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு அகெயின்ஸ்டாக வந்து division bench of the division bench ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. டிவிஷன் பெஞ்ச் வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னா, இந்த section twenty three of the act, அந்த சீனியர் சிட்டிசன் ஆக்ட் வந்து it's a stand alone provision, அதுக்கு வந்து ப்ராப்பர்ட்டியை திருப்பி மாற்றி வைக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க டிவிஷன் பெஞ்ச் சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த கேஸ் வருது. சுப்ரீம் கோர்ட்டில் இந்த விளக்கு சொல்லும் போது இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் எஸ்பெஷலி இந்த Justice C T Ravikumar and Justice Sanjay Karol வந்து ரொம்ப அழகான ஜட்ஜ்மெண்ட்டு சீனியர் சிட்டிசன் அதை சீனியர் சிட்டிசனை ஃபேவராக சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ரெஃபர் பண்ணுற கேஸ் வந்து ஒரு ரெஃபர் பண்ணுற கேஸ், அந்த கேஸில் இருந்ததுன்னா எஸ் வனிதா கேஸ் அப்படின்ற கேஸில் வந்து S Vanitha versus deputy commissioner of Bangalore அந்த கேஸில் அதில் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை ரெஃபர் பண்ணுறாங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ட்ரிபுனலுக்கு வந்து ஒரு power competency to order eviction to handle. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷனில் வந்து இதில் சொல்லப்பட்ட முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த செக்ஷன் செக்ஷன் வந்து அப்பா பிள்ளைக்கு எழுதி வைக்கிற செட்டில்மெண்ட்டை கேன்சல் பண்ணலாம் அப்படின்றது தான் இருக்கே தவிர அதுக்கு மேலே வேற ஒரு பவரும் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ஆர்குமெண்ட் பண்ண stand out it's stand alone provisions. இந்த ஆக்ட் செக்ஷனில் இவ்வளோ விஷயங்கள் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஜட்ஜஸ் எந்த அளவுக்கு இன்டர்பிரேட் பண்ணாங்கன்னா, அதனோட ஆப்ஜெக்ட் ஆஃப் the எதுக்காக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது, என்ன நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்டது. நீங்கள் வெறுமனே அதை வெறுமனே அந்த அப்பா வந்து பிள்ளைக்கு சொத்தை கொடுக்குறாரு, ஸோ புள்ள உட்காந்துட்டு இருக்கிறான், வெறும் டாக்குமெண்ட்டை மட்டும் செட்டில்மெண்ட் மட்டும் மட்டும் கேன்சலேஷன் பண்ணால் என்ன பிரயோஜனம் கிடையாது. அவனை வெளியே தள்ளணும்ல, வெளியே தூக்கி வெளியே தூக்கி போட்டுட்டு அதை நீங்கள் பொசிஷன் கொடுக்கணும்ல. புள்ள அவனுக்கு கொடுத்து அப்பாவுக்கு திருப்பி சொத்து வந்தால் தானே அவரும் எதுவும் என்ஜாய் பண்ண முடியும். அவன் உள்ள உட்காந்துக்கிட்டு இருந்தா. ஸோ அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் it's stand alone position. இந்த கோர்ட் ட்ரிபுனலுக்கு அவனுக்கு காலி பண்ணி வெளியே தூக்கி போடுறதுக்கு அதிகாரம் கிடையாதுன்ற மாதிரி ஒரு வாதம் தான் முன் வைக்கப்பட்டது. ஆனால் அதுக்கு அவங்கள இருக்கிறவரை காலி பண்ணுறதுக்கோ எவிக்ஷன் பண்ணுறதுக்கோ பொசிஷனை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கோ கோர்ட்டுக்கு இதை போகணும், அந்த ட்ரிபுனலுக்கு பவர் கிடையாது என்று சொல்ல ஆர்குமெண்ட்டை ஏற்றுக்கொள்ள சுப்ரீம் கோர்ட் வந்து ஏற்றுக்கொள்ளாமல் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு காம்பிடன்ஸ் இருக்குது. ஒரு சட்டத்தினோட நோக்கம் எதுக்காக அது கொண்டு வந்திருக்காங்க அந்த சட்டம், சீனியர் சிட்டிசனுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும், திருப்பி சீனியர் சிட்டிசன் அந்த பழைய நிலைமை கொண்டுட்டு வரணும், அவங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்காக தான் அந்த கொண்டு வந்திருக்காங்க. வெறுமனே அந்த மாதிரி அதில் ஆப்ஜெக்ட் ஆஃப் the நோக்கத்தை அதுக்கு அதுக்கு என்ன மீனிங், அந்த ஆப்ஜெக்ட் ஆஃப் the எதுக்காக இந்த சட்டம் கொண்டு வந்தாங்க, எதுக்காக இந்த சட்டம் வந்தது, ஆப்ஜெக்ட் என்ன, ரீசன்ஸ் என்ன, மோட்டிவ் என்ன, அதெல்லாம் பார்க்கும்போது அந்த பவர் வந்து ட்ரிபுனலுக்கு இருக்குது. அந்த அந்த மோட்டிவ் அச்சீவ் பண்ணணும்னா அந்த காம்பிடென்சி இருக்கணும். கோர்ட்டுக்கு அந்த காம்பிடென்சி இருக்குது. அந்த எவிக்ஷனை ஆர்டர் பண்ணி பையனை வெளியே கிளப்பி திருப்பி இந்த பொசஷன் கொடுக்கறதுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆஸ் பர் அஸ் பர் தி ஒரு சீனியர் சிட்டிசன் வந்து செட்டில்மெண்ட் எழுதியோ செட்டில்மெண்ட்டோ கிஃப்ட்டோ பிள்ளைங்க எழுதி வச்சு அந்த செட்டில்மெண்ட்டை படி அதில் வந்து பிள்ளைங்க அவங்கள சரியாக கவனிக்கலைன்னா அந்த செட்டில்மெண்ட்டோட கேன்சலேஷன் மட்டும் பண்ண முடியா பண்ணுவதோடு மட்டும் இல்லாமல் அந்த பொசஷன் அவங்கள பையனோ புள்ள பொண்ணோ உட்காந்து அவங்கள காலி பண்ணி இந்த பொசஷனை திருப்பி கொடுக்கறதுக்கு ட்ரிபுனலுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்ற விஷயத்த இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இந்த உர்மிளா தீக்ஷித் வெர்சஸ் சுனில் சரண் தீக்ஷித் வழக்கில், அதுவும் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வெளியிடப்பட்ட லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் படி நம்ம சுப்ரீம் கோர்ட்டு, அது Justice C T Ravikumar and Justice Sanjay Karol உறுதி செஞ்சுருக்காங்க. ஸோ அதுக்கு அது இந்த செக்ஷனை இன்வோக் பண்ணால் டூ கண்டிஷன்ஸ் வந்துடணும். என்னென்ன கண்டிஷன்னா, the transfer must have been made subject to condition that the transferee shall provide basic amenities and basic physical need to the transferor. So அப்பாவுக்கும், இங்க அப்பா எழுதி வைக்கிறாருன்னா அப்பாவுக்கு பேசிக் அம்யூனிட்டிஸும் பேசிக் ஃபிசிக்கல் நீட்ஸும் கொடுக்கணும் அப்படின்ற வார்த்தையை செட்டில்மெண்ட் டீடில் இருக்கணும். ஸோ நீங்கள் செட்டில்மெண்ட் டீட் எழுதி வைக்கும்போது முக்கியமான அந்த வார்த்தைகளை போட்டுருங்க. என்ன வேணுங்க, எனக்கு பேசிக் அம்யூனிட்டிஸும் பேசிக் ஃபிசிக்கல் நீட்ஸையும் பையன் எனக்கு பண்ணி கொடுக்கணும். யார் எழுதி கொடுக்கணும், யார் எழுதி கொடு வாங்குறாங்களோ பையனா சரி பொண்ணா அதை கொடுக்கணும். அவங்க அது மாதிரி கொடுக்க தவறும் பட்சத்தில் சார் இந்த டிரான்ஸ்ஃபரி யார் இப்போ சொத்து வாங்குறாங்க அப்போ அந்த மாதிரி கொடுக்க தவறும் பட்சத்தில் அல்லது மறுக்கும் சமயத்தில் அந்த செட்டில்மெண்ட் டீடை கேன்சல் பண்ணி பண்ணுவதற்கு section twenty five three enable ஆகுது. ஆஸ் பர் this judgment அந்த செட்டில்மெண்ட் டீடை கேன்சல் பண்ணுவதற்கு மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளே இருக்கிற பையனையா பொண்ணையோ காலி பண்ணி பொசஷன் கொடுக்கறதுக்கும் பவர் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுக்குறாங்க. It's very interest interesting ஜட்ஜ்மெண்ட்டில் ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட். சீனியர் சிட்டிசனுக்குலாம் கிடைக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம். நீங்கள் எதுக்குன்னு தனிப்பட்ட முறையில் கேன்சல் பண்ணிட்டு திருப்பி இன்னொரு கோர்ட்டில் போய் சிவில் கேஸில் போயிட்டு இந்த கோர்ட்டில் கேன்சல் ஆனதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு கோர்ட்டில் போய் காலி பண்ணுறதுக்கு இன்னொரு பெட்டிஷன் போட்டு என்னைக்கு பெட்டிஷன் போட்டு என்னைக்கு காலி பண்ணி என்னைக்கு நீங்கள் பொசஷன் எடுக்க போகிறீங்க? லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் ரொம்ப அழகாக ரொம்ப தெளிவாக ட்ரிபுனலுக்கே அந்த பவர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ரிபுனல்லே அந்த பொசஷனை நீங்கள் எடுத்துக்கலாம். பொசஷன் வேறு யார்ட்டே இருந்தால் அந்த ட்ரிபுனல்லே அதுக்குள்ளே ஆர்டர் வாங்கலான்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த இந்த ஜட்ஜ்மெண்ட் கண்டிப்பாக சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Raziaq Sattam Arivom, ரசியாக் லா டியூப் இந்த Tamil அண்ட் இங்கிலீஷ் சேனலில் இருக்குது. இதில் ஏராளமான வீடியோஸ் இருக்குது. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். சட்ட சம்மந்தப்பட்ட எந்த சந்தேகமாக இருந்தாலும் இந்த வீடியோவை பார்த்து, நமது வீடியோ பார்த்து உங்களுடைய சந்தேகங்களை தவிர்த்து கொள்ளுங்கள், தீர்த்து கொடுத்து தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அதையும் தாண்டி உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது சந்தேகங்களோ சட்ட ஆலோசனையோ சட்ட வழிகாட்டுதலோ தேவைப்பட்டால் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். If time permits, நேரம் இருந்ததுன்னா உங்கள் சட்டங்களை ஆன்லைன் மூலிமா subject to my time and availability உங்களோட சட்ட சந்தேகங்களை கூட தீர்த்து வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அடுத்த ஒரு டாபிக் கூட உங்களை வரேன், வந்து பார்க்குறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன் ரசியா கலி. அன்புடன் ரசியா கலி.